மக்களவை தேர்தல் முடிவு வெளியான பின்னர் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று எதிர்க்கட்சிகள் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றன. திமுக அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்து மத்திய அமைச்சரவையிலும் திமுக முக்கிய இடங்களை பெறும் என்று கூறுகிறார்கள். மத்திய அமைச்சரவை இருக்கட்டும், மக்களவை தேர்தல் முடிவு எப்படி இருந்தாலும் தமிழகம் அமைச்சரவை கட்டாயம் மாற்றம் பெறும் என்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகளே உள்ளன. 2026 தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் ஸ்டாலின் மிக உறுதியாக உள்ளார். எனவே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் தமக்கு சாதகமாக்க வேண்டும் என நினைக்கிறாராம். திமுகவுக்கு சவாலாக இருக்கும் கொங்கு மண்டலத்தை எப்படியாவது சாதகமாக மாற்ற வேண்டும். எனவே அமைச்சரவையில் அந்த பகுதிக்கு முக்கியத்துவம் அளிக்க முடிவெடுத்துள்ளார். கோவையில் திமுகவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களே இல்லையாம். சேலம் மாவட்டத்தில் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியை மட்டும் திமுக கைப்பற்றியது. பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மட்டும்தான் சேலம் மாவட்டத்தில் இருந்து வந்த MLA. எனவே அவருக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என திமுக அமைச்சரவை அமைக்கும் போது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போது அப்படி நடக்கவில்லை. தற்போது மீதமுள்ள 2 ஆண்டுகளில் அவரை அமைச்சராக்கி கொங்கு மண்டலத்தை தங்களுக்கு சாதகமாக்கலாம் என திமுக தலைமை நினைக்கிறதாம். ஆனால் தமிழ்நாடு அமைச்சரவை ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிறது. 35 பேருக்கு தான் அமைச்சரவையில் இடம் என்னும் போது 34 இருக்கிறது. அந்த ஒரு இடமும் செந்தில் பாலாஜிக்காக காத்திருக்கிறதாம். அவர் ஜாமீனில் வெளியே வந்த பின்னர் அவர் வகித்து வந்த இலாக்காக்களுடன் அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் என்கிறார்கள். எனவே யாராவது ஒருவரை நீக்கினால்தான் ராஜேந்திரனுக்கு இடம் கிடைக்கும் என்ற நிலை உள்ளது. தமிழ்நாடு அமைச்சர்கள் துறை ரீதியாக எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பது குறித்து அவ்வப்போது உளவுத்துறை மூலம் ரிப்போர்ட்களை கேட்டு பெறுவார் ஸ்டாலின். இந்த முறை தேர்தல் சமயத்தில் அவர்களது பணிகள் எப்படி இருந்தது என்பது குறித்தும் ரிப்போர்ட் ஒன்றை கேட்டு பெற்றுள்ளார். அதேபோல் சபரீசனின் பெண் நிறுவனமும் மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள் குறித்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. இந்த ரிப்போர்ட்கள் படி வட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சீனியர் அமைச்சர் மீது சில புகார்கள் வந்துள்ளதாம். முதல்வர் ஸ்டாலினும் அவர் மீது கடந்த சில மாதங்களாக அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவர் அமைச்சரவையிலிருந்து வெளியேற்றப்படலாம் என்கிறார்கள். தென் மாவட்டத்தை சேர்ந்த சீனியர் அமைச்சர் ஒருவரை உடல் நலத்தை காரணம் காட்டி ஓய்வு கொடுத்து விடலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை மனதில் வைத்து புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முதலமைச்சர் திட்டமிட்டுள்ளார். விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். இதற்கு கட்சிக்குள் எதிர்ப்பு எழும் பட்சத்தில் மூத்த நிர்வாகிகளை சமாதானப்படுத்தும் வகையில் கட்சியில் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட இருக்கிறது. TRB Raja, PTR Palanivel தியாகராஜனின் துறைகள் மாற்றப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. PTRக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலேயே இந்த மாற்றம் இருக்கும் என்ற பேச்சும் அடிபடுகிறது. இது தவிர சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் புதிதாக ஒருவர் அமைச்சரவையில் சேர்க்கப்படவும் வாய்ப்புள்ளதாம். வேலை செய்யாத சீனியர்கள் கல்தா கொடுத்துவிட்டு இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் வகையில் இந்த மாற்றங்கள் இருக்க போகிறதாம். திமுக கட்சிக்குள் செய்யப்பட போகும் மாற்றம் தான் உற்று நோக்கப்படும் வகையில் இருக்கும் என்கிறது அரசியல் வட்டாரம். 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் இப்போது கட்சிக்குள் இருக்கும் உட்கட்சி பூசலை சரிக்கட்டும் வகையிலும் வேலை செய்யாதவர்களை நீக்கிவிட்டு இளைஞர்கள் மற்றும் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவும் முதலமைச்சர் மு.க.
ஸ்டாலின் தயாராக இருக்கிறாராம். கட்சி நிர்வாகிகள் பலர் பொறுப்புகளை எதிர்பார்ப்பதால் கட்சி ரீதியில் மாவட்டங்களை அதிகப்படுத்தி திமுகவின் மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதாம். இதன் மூலம் அரசு செயல்படுத்தும் திட்டங்களை இன்னும் எளிதாக மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும் என நினைக்கிறது திமுக. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொங்கு பெல்ட்டில் திமுக மிக குறைவான இடங்களை பெற்ற நிலையில் இம்முறை இந்த பகுதிகளில் அதிக தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்ற வகையில் கட்சியில் மாற்றங்கள் இருக்கப் போகிறதாம். ஆட்சியை இம்முறை 150க்கும் அதிகமான தொகுதிகளில் வென்று பிடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கும் திமுக அதற்கேற்ப வியூகங்களை லோக்சபா தேர்தல் முடிந்தவுடன் வகுத்து சட்டமன்ற